போன வருஷம் டிசம்பர் 23ஆம் தேதி தமிழகத்தையே உலுக்குன ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை. இது தொடர்பான விசாரணை அப்படிங்கிறது கடந்த 5 மாதமா நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில இந்த செயலை ஈடுபட்டிருக்கக்கூடிய குற்றவாளி gnanasekaran உக்கு இன்னைக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றம் வந்து தண்டனை விதிச்சிருக்காங்க. என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் 90,000 ரூபாய் அபராதமும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் தமிழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல இந்த வழக்கு ரொம்பவே வேறுபட்டதா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வழக்கு நடந்துட்டு இருந்த சமயத்திலேயே தமிழகத்துல மிகப்பெரிய அதிர்வலையை வந்து இந்த வழக்கு ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே நேரத்தில் அரசியல் ரீதியாகவும் நிறைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்த பாலியல் வன்கொடுமை வழக்குலேயே இவ்வளோ குறுகிய காலத்துல குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சது அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு வழக்கு மூலமாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வழக்கை பற்றி, இந்த வழக்குடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியான gnanasekaran உக்கு இப்போ தண்டனை அப்படிங்கிறத வந்து வழங்கியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதாவது 30 வருட சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த 30 வருட சிறை தண்டனையை பொறுத்த வரைக்கும் சொன்ன மாதிரி எந்த விதமான தண்டனை குறைப்பும் இல்லாமல் இப்போல இருந்து 30 வருஷம் அவங்க வந்து சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடு கொடுக்கிற விதமாக 90,000 அபராதம் அப்படிங்கிறது வந்து அவர் தரப்புல இருந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து இப்போ வந்து தண்டனை விதிச்சிருக்காங்க. இந்த தண்டனை பத்தின முழு விவரத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேஸ் சந்திச்ச சவால்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி இரவு 8 மணிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்க மாணவி ஒருத்தங்க அவங்களுடைய நண்பரோட அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஸோ அங்கே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு பக்கத்திலே வந்து பிரியாணி கடை வச்சிருக்கக்கூடிய gnanasekaran அப்படிங்கிறவர் வந்து போயிருக்கிறாரு. அவர் அங்கே போனது பிறகு அந்த நண்பரை வந்து அடிச்சு போட்டுட்டு மாணவி கிட்ட பாலியல் அத்துமீறலில் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அதாவது அந்த நண்பரை அடிச்சு விரட்டிட்டு பாலியல் அத்துமீறலில் வந்து ஈடுபட்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து அந்த விஷயத்தை வந்து வீடியோ எடுத்து அந்த பெண்ணை மிரட்டவும் வந்து செஞ்சிருக்கிறாரு. இதை பத்தி நீ வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னும், அடுத்தடுத்து நான் கூப்பிடும் போது நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டும் இவர் வந்து மிரட்டினதா சொல்லப்படுது. அந்த வகையில இந்த சம்பவத்துக்கு பிறகு சென்னை கோட்டூர்புரம் போலீசார்கிட்ட இந்த பெண் வந்து துணிஞ்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுடைய அடிப்படையில் போலீசார் வந்து விசாரணை நடத்த வந்து ஆரம்பிக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் பதிவு செஞ்ச ரெண்டாவது நாளே இந்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியான gnanasekaran ஐ வந்து போலீசார் வந்து கைது செய்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே தமிழகத்தில் இது மிகப்பெரிய அதிர்வலையை வந்து ஏற்படுத்துச்சு. மக்களிடையே நிறைய கண்டனங்கள் வந்து எழுந்துச்சு. அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளுமே வந்து இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கேஸுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நியாயம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்க்கட்சிகள் வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. அதே நேரத்தில் இந்த விசாரணையுமே வந்து ரொம்ப தீவிரமா வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல தான் திடீர்னு பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த எஃப்ஐஆர் வந்து சமூக வலைதளங்கள்ல லீக் ஆகுச்சு. இது வந்து மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வழக்குல பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அது சமூக வலைதளங்களில் வெளியாகுச்சு. நிறைய நியூஸ் சேனல்ஸ்லாம் அதை வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனால எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து என்ன இவ்வளோ ஆளுங்கட்சி வந்து இவ்வளோ அசால்ட்டா இருக்காங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து வெளியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டனங்கள் வந்து எழுந்துச்சு. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பேருமே இது மூலமா வந்து வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா அந்த சமயத்துல பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனால சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, யார் வந்து இந்த எஃப்ஐஆரை வெளியிட்டது, அது தொடர்பாக வந்து விசாரணை நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி போலீசாருக்கு அறிவுறுத்தியிருந்தாங்க. அப்போ போலீசார் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, இது வந்து டெக்னிக்கல் இஷ்யூனால வெளியான ஒன்று தான், யாருமே வந்து வேணும்னே இந்த எஃப்ஐஆரை வந்து வெளியிடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் குற்றவாளி gnanasekaran ஐ வந்து கைது செஞ்ச பிறகு அவருடைய குற்ற பின்னணி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னணியா இருக்கு அப்படிங்கறத வந்து போலீசார் விசாரணையில வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய gnanasekaran மேல இதுக்கு முன்னாடியே வந்து 20 குற்றங்கள் வந்து நிலுவையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீசார் வந்து அதிர்ச்சி தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்கிறது, திருட்டு, அது மட்டும் இல்லாம கடத்தல், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இவர் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. இவர்கிட்ட இருந்து 100 சவரன் தங்க நகையையும் எஸ்யூவி காரையுமே வந்து போலீசார் வந்து பறிமுதல் செஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா இவர் தொடர்பான விசாரணை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவருக்கும் திமுகவுக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்தியை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இவர் திமுக அமைச்சர்கள் கூட நெருக்கமா இருக்கிற போட்டோஸ் எல்லாத்தையுமே எதிர்கட்சிகள்லாம் வந்து வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல தான் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து உதயநிதி கூட இந்த குற்றவாளி gnanasekaran க்ளோஸா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோவை வந்து வெளியிடுறாரு. அதுவுமே வந்து பெரிய விஷயமா வந்து பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி திமுக கூட அவர் வந்து நெருக்கமா இருக்கிறதுனால இந்த கேஸ் வந்து இதுமேலும் போலீசார்கிட்ட இருந்தா வந்து அந்த விசாரணை வந்து சரியா போகாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து நீங்க சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வேளையில தான் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த கேஸை சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவுக்கு வந்து மாத்தினாங்க. இதுக்கப்புறமா சென்னை உயர்நீதிமன்றத்துல எஸ்ஐடி என்ன பண்றாங்கன்னா விரிவான குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்றாங்க. குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்ச பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில இருந்து இந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து மாற்றப்படுது. அதே நேரத்துல குற்றவாளி gnanasekaran மேல குண்டர் சட்டம் அப்படிங்கிறது வந்து பாயுது. அவரை புலஞ்செயில வந்து அடைக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வழக்குடைய விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியா நிறைய விமர்சனங்களும் கண்டனங்களும் நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வழக்குடைய எஃப்ஐஆர் வந்து வெளியானதை தொடர்ந்து அதுல அந்த பெண் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது குற்றவாளி gnanasekaran வந்து எனக்கு பின்னாடி ஒரு சார் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால எதிர்கட்சிகள்லாம் வந்து யார்அந்தசார் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை வந்து எழுப்ப ஆரம்பிச்சாங்க. யார்அந்தசார் அப்படிங்கிற ஹேஷ்டாகுமே பயங்கரமா வந்து ட்ரெண்டாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ வரைக்குமே அந்த யார்அந்தசார் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு பதில் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். போலீசார்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த குற்றவாளி வந்து சும்மா அவன் வந்து பேச்சுக்கு எனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பொய்யான ஒருத்தரை வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார்லாம் சொன்னாலுமே இந்த யார்அந்தசார் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து இன்னும் பதில் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சமயத்துல தான் இவருக்கும் திமுகவுக்கும் நெருக்கமான உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிகள்லாம் வெளியாகுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் ரிலேட் பண்ணி எதிர்கட்சிகள்லாம் வந்து விமர்சனங்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்தில் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணியிருந்தாருன்னா, இந்த கேஸை வந்து நான் இதோட விட போறது கிடையாது, இதுக்கு கூடிய சீக்கிரமாவே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் வீட்டு முன்னாடி சட்டை இல்லாம நான் வந்து சாட்டையால என்னை வந்து அடிச்சுக்க போறேன், அதே நேரத்தில் விரதம் இருந்து நான் வந்து யாத்திரை போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. அதை வந்து செஞ்சியுமே காட்டியிருந்தாரு. அந்த விஷயமே வந்து அந்த சமயத்தில் பயங்கர வைரலாக வந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 6 முறை தன்னை வந்து சாட்டையால் அடிச்சிருந்தாரு, செருப்பு போடாம தான் இன்னமும் இருக்காரு. அதே நேரத்தில் விரதம் இருந்து யாத்திரையுமே வந்து மேற்கொண்டிருந்தாரு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே, பிஜேபி மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த மாதிரி அரசியல் ரீதியாக இந்த இஷ்யூ அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. எல்லா அரசியல் தலைவர்களுமே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், அதுவும் கூடிய சீக்கிரமாகவே வந்து கிடைக்கணும், இந்த கேஸ் வந்து மற்ற கேஸ் மாதிரி இழுத்தடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான கருத்துக்களை வந்து முன்வச்ச வண்ணமாகவே இருந்தாங்க. அந்த வகையில் கடந்த மே 28ஆம் தேதி இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய gnanasekaran அப்படிங்கிறவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இவருக்கு தண்டனை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஜூன் 2ஆம் தேதி வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நீதிபதி ராஜலட்சுமி வந்து gnanasekaran மேல தண்டனை அறிக்கையை வந்து வாசிச்சிருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விருப்பத்துக்கு மாறா அத்துமீறினதுக்காக ஞானசேகரனுக்கு 3 மாத சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சட்டவிரோதமா தடுத்து நிறுத்தினதுக்காக 1 மாத சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் உடல்ல காயம் ஏற்படுத்துதல் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்காக 1 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. பாலியல் ரீதியான தாக்குதலுக்காக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. கடுமையா தாக்குன குற்றச்சாட்டுக்காக 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்காக 30 ஆண்டுகள் தண்டனை குறைப்பு இல்லாத சிறை தண்டனையும் ரூபாய் 25,000 ரூபாய் அபராதமும் வழங்கப்பட்டிருக்கு. கொலை மிரட்டல் விடுத்த காரணத்துக்காக 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும் வழங்கப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை தொடர்பான, அதாவது அவர் வீடியோலாம் வந்து எடுத்து வச்சிருந்தார்ல, அதுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் வழங்கப்பட்டிருக்கு. தனிநபருடைய அந்தரங்கங்களை மீறுதல் இந்த குற்றச்சாட்டுக்காக அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமா விதிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா அவருக்கு 90,000 ரூபாய் அபராதம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் 30 ஆண்டுகள் அதாவது ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு சீக்கிரமா தீர்ப்பு வந்தது அப்படிங்கிறது வந்து எல்லாராலையுமே வந்து வரவேற்கத்தக்கதா வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வழக்குல இவருக்கு கொடுத்த தண்டனை அப்படிங்கிறது வந்து போதுமானதா இருக்கா, இவருக்கு வேற என்ன தண்டனைகள்லாம் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.